செவ்வாயின் காரகத்துவங்கள் பார்க்க போகின்றோம். மங்களகாரகன் எனப்படும் செவ்வாய் பகவான் மனிதர்களுக்குரிய வலிமையை தரக்கூடிய கிரகமாக வருகிறார். பூமிக்கு காரகனாக இருக்கின்றார். இளைய சகோதரருக்கு காரணமாகவும் செவ்வாய் இருக்கின்றார். செவ்வாய் என்பது பூமியிலிருந்து தோன்றிய கிரகம் என்பதால் சகோதர காரகன் என அழைக்கப்படுகிறார். உடலின் இரத்த சிவப்பணுக்கள் காரக கிரகம் செவ்வாய். எனவே மனிதர்களுக்கு ஒரு ஜாதகத்தில் கெடாமல் இருப்பது அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். ஒருவருக்கு உடல் சக்தியோடு விளங்க செவ்வாய் பகவானின் அருள் எங்களுக்கு தேவை. செவ்வாய் ஒரு ஆண் கிரகம், நெருப்பு கிரகம். செவ்வாயை குஜன் என்று சொல்வார்கள், உதிரன் என்று சொல்வார்கள், சே என்று சொல்வார்கள், மங்களன் என்று சொல்வார்கள், நிலமகன் என்று கூறுவார்கள், அங்காரகன் என்றும் அழைப்பார்கள். செவ்வாயின் தொழில்களை பார்த்தீர்களே ஆனால் காவலர், இராணுவம், பாதுகாப்பு பணி, ரியல் எஸ்டேட் தொழில்கள் பார்த்தீர்களேனால் இந்த மாதிரி, அதாவது யூனிஃபார்ம் அணிந்த தொழில்கள் என்று கூறுவார்கள். அதே நேரத்தில் பார்த்தீர்கள்னா பொதுவாக செவ்வாயின் காரகத்துவங்களாக ரியல் எஸ்டேட், விவசாயம், ஓவியர், பெயிண்டர், சமையல் வேலை, அதாவது நெருப்பு சார்ந்த தொழில்கள், மின்சாரத்துறை, பொறியியல் துறை, கசாப்பு கடை, சலூன் கடை, மருத்துவர், அறுவை சிகிச்சை, பல் மருத்துவர், டிரைவர், நோய்கள், இரத்த அழுத்தம், காய்ச்சல், எலும்பு முறிவு, வெட்டுக்காயம், தீப்புண், கண்ணெரிச்சல், பல்வலி, இந்த மாதிரி செவ்வாயின் காரகத்துவங்கள் நிறைய இருக்கின்றன. அதே போன்று புதனின் காரகத்துவங்களை நாங்கள் பார்ப்போமேயாக இருந்தால் புதன் இளமையான விஷயங்கள் அனைத்துக்கும் காரக கிரகமாக இருக்கின்றார். மனிதர்களுக்கு புத்தி கூர்மை, கற்பித்தல், சாதுரிய குணம் போன்றவற்றுக்கு காரகன் புதன். புதன் ஒரு அலிக்கிரகமாகும். தாய் மாமனுக்கு புதன் காரக கிரகமாக இருக்கிறார். உலகில் உள்ள அனைத்து பசுமையான விஷயங்களையும் குறிக்கக்கூடியவர் புதன். தாய் மாமன், கடைசி சகோதரன், சகோதரி, நண்பர்கள், காதலன், காதலி, நெற்றி, நாக்கு, கழுத்து, கைகள், தோள்பட்டை, தொண்டை, தொப்புள், நரம்பு மண்டலம், தோல் விரல்கள், திட்டமிடல், பச்சோந்தி தன்மை, அமைதி, மௌனவிரதம், எளிதில் புரிந்து கொள்ளல், தவணை முறை, காலி நிலம், பலகுரல், நடிப்பு, இயக்கம், நகைச்சுவை, எடிட்டிங், டப்பிங், கணிதம், ஏஜென்சி, மார்க்கெட்டிங் தொழில், முக்காவாசி, முகவரி, மொபைல், சிந்திக்க தூண்டுதல், நகைச்சுவை, பித்தளை, சிற்றின்பம், சார்ந்து செயல்படுதல், கூட்டுறவு அதாவது கூட்டுறவு, நல்ல நண்பர்கள், தந்தி, தகவல் தொடர்பு, எழுத்து, பத்திரிகை, நூலகம், தந்திர புத்தி, இரட்டை பேச்சு, காசோலைகள், காற்று, நிலையில்லா தன்மை, கலண்டர், கடிகாரம், மாற்றத்திற்கான பத்திரம், வர்ணனை, கிரகித்தல், சிறுதூர பயணம், வதந்தி, பிரிண்டிங் அதாவது பிரிண்டிங் ப்ரெஸ், பங்குதாரர், கல்விக்கூடம், சமயோசித புத்தி, தூது செல்லல், கதை, கட்டுரை, பாடல், சர்க்கஸ், நாடகம், வாகன வசூலிப்பவர், கால்குலேட்டர், வக்கீல், ஜோதிடர், தரகர், நர்ஸ் அதாவது இளமையான அலித்தன்மை, டிக்கெட் செக்கர், பதிவாளர், முத்திரைத்தாள், தபால்காரர், புள்ளியியல் ஆய்வாளர், பஞ்சாங்கம், டெண்டர், விலாசம், யாமீன், அளவுகோல், ரசமட்டம், பாதரசம், புத்தக கடை, வடக்கு திசை, கிணறு, தண்டோரா போடுதல், ஒலிபெருக்கி, வங்கிகள், தங்கும் விடுதி அறை, வரவேற்பு அறை, படிக்கும் அறை, வணிக ஸ்தலம், ஆசிரியர் தொழில், ஆடிட்டர், பதிவாளர், ஜோதிடர், பத்திரிகையாளர், வக்கீல் தொழில், தரகு தொழில், அஞ்சல் துறை, தொலைத்தொடர்புத்துறை, புத்தக வியாபாரம், பேச்சாளர், உளவுத்துறை, பங்கு வர்த்தகம் சார்ந்த தொழில், கன்சல்டிங், கழுத்து வலி, தொண்டை வலி, தோள்பட்டை வலி, நரம்பு தளர்ச்சி, வலிப்பு நோய், தோல் நோய்கள் அதாவது தேமல் போன்ற தோல் நோய்கள், ஞாபக மறதி போன்றவற்றை புதன் குறிக்கின்றார். குருவின் காரகத்துவங்களை பார்ப்போமாக இருந்தால் குருவை பொன்னன் என்று அழைப்பார்கள். பிரகஸ்பதி என்று குருவை கூறுவார்கள். தேவர்களின் குரு ஆவார். நவக்கிரகங்களின் முழுமையான சுபர் ஆவார். குரு பகவான் தனம் மற்றும் புத்திர பாக்கியத்துக்கு காரக கிரகமாக வருகிறார். குரு ஸ்தானங்களில் உள்ள அனைவரும் குருவின் காரகமாவார்கள். ஆண்களுக்கு ஜீவகாரகனும் குருவே ஆவார். குரு பகவான் ஒழுக்கம், மந்திர உச்சாரணம், ஞாபக சக்தி, சாஸ்திர அறிவு, ஆன்மீக சிந்தனை போன்றவற்றுக்கு காரகம் வகிக்கின்றார். உடலில் உள்ள கொழுப்புத்தன்மையை குரு பகவான் குறிக்கின்றார். உறுப்புகளில் கல்லீரலை ஆளுமை செய்கிறார். பஞ்சபூத தத்துவத்தில் ஆகாய தத்துவத்தை குறிக்கும் குரு புனர்பூசம், விசாகம் மற்றும் பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதியாக வருகின்றார். வீட்டில் மங்கள காரியங்கள் நடக்க குருவின் அருள் தேவை. தனுசு மற்றும் மீனம் போன்ற குருவின் வீடுகள் ஜாதகத்தில் குரு பகவான் தனுசு மற்றும் மீனம் போன்றவை குருவின் வீடுகள். ஜாதகத்தில் குரு பகவான் தனித்து இல்லாமல் சுபருடன் சேர்ந்து இருப்பது வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் ஜாதகருக்கு தேடித்தரும். ஜாதகத்தில் குரு பகவான் மறைவு ஸ்தானங்களான 6, 8, 12 பாவ சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் ஜாதகருக்கு நற்பலன்களை வாரி வழங்குவார். குழந்தைகள், பெரியப்பா, வயிறு, குடல் அதாவது குடல் பகுதி, மூக்கு, தொண்டை, மூக்கு, தொடைப்பகுதி, கல்லீரல், கிட்னி, கணையம், தேன், கொண்டைக்கடலை, கரும்பு, வாழை, சீரகம், பரங்கிக்காய், மூளையில் இரத்தம் கட்டுதல், வாயு தொல்லை, அஜீரணம், மஞ்சள் காமாலை, ஆலோசனை அதாவது ஆலோசனை பேராசிரியர், ரியல் எஸ்டேட், நீதிபதி, மதபோதகர், மருத்துவர், கல்வி அமைச்சர், ஜோதிடம், குழந்தை மருத்துவர், ஆன்மீகத்துறை சார்ந்த வேலைகள், வங்கி மேலாளர், ஆன்மீக நூல்கள் விற்பனை, ஆசாரி, சுபம், நல்ல நேரம், வளர்ச்சி, ஜீவன், சுப நிகழ்ச்சிகள், உண்மையானது, ஒழுக்கம், மனிதநேயம், சுய சிந்தனை, வளர்ச்சி, தர்ம சிந்தனை, தெய்வ நம்பிக்கை, பட்டுத்துணி, கஜானா, பணம் புழங்குமிடம், மஞ்சள், மிகப்பெரிய தொழில் நிறுவனம், மதகுரு, தங்கக்கட்டி, பணிவுடன் இருத்தல், சாந்தம், கௌரவம், பாரம்பரியம், தன்னம்பிக்கை, புத்தி கூர்மை, பொன் பொருட்கள், பிறரை மதித்து பேசுதல், கற்பித்தல், பத்திரம் பதிவு நிறைவுறுதல், கல்வி மையங்கள், யானை, வடக்கு திசை, முல்லை மலர், கனக புஷ்பராகம், அரசமரம், பங்களா, சதை அதாவது கொழுப்பு அந்த இதை சதை, இனிப்பு சுவை, பாதம் மற்றும் பசுமாடு போன்றவற்றை குரு பகவான் குறிக்கின்றார்.